என்னன்னா, இயேசு தன்னைத்தானே கடவுள் என்று சொன்னாரா? இயேசு என்னை வந்து ஒர்ஷிப் பண்ண சொன்னாரா? நிச்சயமா அந்த ஒரு வார்த்தையை இயேசு தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால் எல்லோருக்கும் சமாதானம் உண்டாகட்டும். இப்போ சமுதாயத்தில் நடக்கிற ஒரு கள்ள உபதேசத்துக்கு எதிராக தான் நம்ம வார்த்தை இருக்க போகுது. கடவுளுடைய வார்த்தை என்ன கள்ள உபதேசம், என்ன ஒரு பொய்யான உபதேசம், என்ன கல்ட்டு, அந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த யெகோவா சாட்சிக்காரர்களும் இந்த முஸ்லீம்ஸ் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் தான் என்னன்னா, இயேசு கடவுளுக்கான ஒரு தன்மை உடையவர் இல்லை. முஸ்லீம்ஸ் அடிக்கடி என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் ஒரு இறை தூதர். யெகோவா சாட்சிகள் பிதாவாகிய தேவன் தான் ஒருவர், குமாரன் என்றவர் ஜெனிப்பிக்கப்பட்டவர், அதாவது உருவாக்கப்பட்டவர் என்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. வேதத்தின் அடிப்படையில் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு பார்த்தா, ஆணித்தனமாக நிச்சயமாக நான் சொல்கிறேன், இயேசு முழுமையாக தேவத்தன்மை உடையவராக இருக்கிறார். அதனால இந்த மாதிரி காரியங்கள்லாம் கண்டிப்பாக உண்மை கிடையாது. வேதமும் அதற்கு எதிரடையாக தான் இருக்குது. இந்த வேதம், இந்த வேதாகமம் பைபிள் என்ன இயேசுவை குறித்து என்ன சொல்ல வருதுன்னா, இயேசுவை முழுமையான கடவுள் அப்படின்ற ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்குது. முஸ்லிம்ஸ் அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பாங்க, என்னன்னா, இயேசு தன்னைத்தானே கடவுள் என்று சொன்னாரா? இயேசு என்னை வந்து ஒர்ஷிப் பண்ண சொன்னாரா? அடிக்கடி அவங்க ரிப்பீட் பண்ற காரியமே இதுவாக தான் இருக்கும். நிச்சயமா அந்த ஒரு வார்த்தையை இயேசு தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லி இருக்கிறாரு. வேதத்தின் இந்த புதிய ஏற்பாட்டில் பல பல காரியங்கள், பல பல வேத ஆதாரத்தோடு இயேசு கடவுள் என்பது, கடவுள் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்ற ஒரு விஷயம் கண்டிப்பா நிச்சயமா இருக்கு. வேத ஆதாரத்தோடு நம்ம பார்க்கலாம். இந்த விஷயம் 1:1 வாசிக்க போறோம். இது ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. வார்த்தை என்ற ஒரு வார்த்தை அது லிட்டரலாவே இயேசு என்ற கடவுளை குறிக்குது. கடைசியா அந்த வார்த்தை முடியும் போது என்னவா சொல்லப்படுதுன்னா, இயேசு அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதுவும் இல்லாம அது ரெண்டுல அவர் ஆதியிலே தேவனோடு கூட இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று அப்படின்னு சொல்லுது. இயேசு தான் எல்லாத்தையும் உண்டாக்கினாரு. இந்த மனிதனுடைய பாவங்களிலிருந்து ரட்சிக்கப்படுறதுக்காக தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டதுனால தான் இந்த பாவத்திலிருந்து மனுஷன் வந்து விடுதலையாக முடியுமே. யோவான் 1ஆம் அதிகாரத்தில் 14வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அந்த வார்த்தை மாம்சமாகி, பைபிளை பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை மாம்சமாகி, எந்த வார்த்தை? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி 14ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நம்மளுக்குள் வாசம் பண்ணுகிறார். அவர் என்ன பண்றார்? நம்மளுக்குள்ள வாசம் பண்ணுகிறாராம். அவருடைய மகிமையை கண்டோம். அதுக்கு பிதாவுக்கு ஒப்பான மகிமையா இருக்குதான். இந்த சத்தியமுள்ள ஜீவனுடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, பிதாக்கு ஒரே பேரான மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்ததா. பிதா எவ்வளவு மகிமையா இருக்கிறாரோ அதே போல மகிமை நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசுக்கும் முழுமையா இருக்குதான். முஸ்லிம்ஸ் அடிக்கடி கேட்கிற வார்த்தை தான், ஏ அதெல்லாம் விடுப்பா, இயேசு தன்னைத்தானே கடவுள் சொல்லியிருக்காரா, சொல்லியிருக்காரா, பைபிள் வசனம் இருக்கா, வசனம் இருக்கா, காட்டு காட்டு, அதை தான் கேட்டுட்டு இருப்பாங்களே தவிர இயேசு வந்து கடவுள்னு சொல்லியிருக்கிறாரு, வசனத்தை எடுத்து காட்டினா கூட ஏத்துக்க மாட்டாங்க. இயேசு தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லியிருக்காரான்னு கேட்டா ஆமாங்க சொல்லியிருக்காருங்க, கண்டிப்பா சொல்லியிருக்காரு, நிச்சயமா சொல்லியிருக்காரு, ஆணித்தனமா சொல்லியிருக்காரு. அவர் கடவுளுக்கான கம்ப்ளீட் வெளிப்பாடு அவர் தான், அவரை தாண்டி ஒண்ணுமே கிடையாது. தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவர் வெளிப்படுத்தினாராம். தேவத்துவம் அவர் தோள் மீது இருந்துதான். தேவனுடைய அன்பின் கம்ப்ளீட் வெளிப்பாடு நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான் எனக்குள்ள பாவம் இருக்குதுன்னு சொல்லிட்டு யார் என்னை குறை கூற முடியும் அப்படின்ற ஒரு காரியத்தை பேசினார். யூதருடைய மதத்தின் கலாச்சாரத்தின் அடிப்படையில தான் இயேசு தன்னைத்தான் கடவுள் என்று வெளிப்படுத்துகிறார். இப்ப நம்மளுடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில இயேசு இந்த பூமிக்கு இப்ப தமிழ்நாட்டுல இந்த டைம்ல வந்திருந்தாருன்னா நான் தானா கடவுள், நான் தானே உங்க குல தெய்வம் இருப்பாரு. ஆனா இயேசு யூதருடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில வந்ததுனால யூதர்களுக்கு என்ன விதமா அவங்க கடவுளை புரிஞ்சு வச்சிருக்காங்களோ அந்த விதமா தான் என்ன பண்றாரு இவரு, கடவுளை பத்தி பேசுறாரு. அதனால அவங்க என்ன விதமா கடவுளை புரிஞ்சு வச்சிருக்காங்க, இவர் என்ன விதமா பேசுறாருன்றதை பார்க்கலாம். யோவான் 10:30 வாசிக்கும் போது ஜீசஸ் சொல்றாரு, நானும் என் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம். ஜீசஸ் சொல்றாரு, நானும் என் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட பிறகு யூதர்களுக்கு சடனா ஒரு கோபம் வருது. யூதர்கள் என்ன பண்றாங்க, அவர் மேல மறுபடியும் கல்லடிக்கும்படி வகை தேடுறாங்க. என்ன வார்த்தை சொல்லிட்டாரு, நானும் என் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வாசிக்கும் போது அதே நம்ம வாசிச்சிடலாம். வேத பகுதி பார்த்தீங்கன்னா யோவான் 8:58 வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, யூதர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஆபிரகாமுக்கு முன்னே நான் இருக்கிறேன் அப்படின்றாரு. ஆபிரகாமுக்கு முன்னே நான் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து என்ன தப்பு பண்ணிட்டாரு, டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, கல் எடுத்து அடிக்க வராங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன், மகாத்மா காந்தி முன்னாடியே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உடனே கல் எடுத்து அடிக்க வந்துருவீங்களா? இல்ல இல்ல. அப்ப ஏன் இயேசுவை யூதர்கள் கல் எடுத்து அடிக்க வரணும்? யூதருடைய மத வழிபாடு எப்படி இருக்குது, கடவுளை எப்படி வெளிப்படுத்தினா அவங்க கடவுள் என்று புரிஞ்சுக்கிறாங்கன்றது இயேசுக்கு தெரியும். அந்த விதமா தான் யூதருடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில இயேசு தன்னைத்தானே வெளிப்படுத்து, அவரை கடவுள் என்று வெளிப்படுத்திருக்கிறார். நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு விதத்துல தான் என்ன பண்ணிருக்காரு யெகோவா தேவன் தன்னைத்தானே கடவுள்னு சொல்லிட்டு வெளிப்படுத்திருக்காரு. இந்த மாதிரி வெளிப்படுத்துற விதத்துல தான் இயேசுவை என்ன பண்றாரு, அவரை கம்ப்ளீட்டா கடவுள்னு சொல்லிட்டு வெளிப்படுத்துறாரு. நானும் என் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம் அப்படின்ற நான் என்ற ஒரு வார்த்தைக்கு என்ன மீனிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசுக்கு பிதா எப்படி தன்னைத்தானே கடவுள் என்று வெளிப்படுத்தினாரோ யூதர்களுடைய முறைமையின்படியே அதே போலவே இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, தன்னைத்தானே கடவுள்னு சொல்லிட்டு வெளிப்படுத்துறாரு. அதனால தான் இந்த பேக்ரவுண்ட் நான் போட்டிருக்கேன். யாத்திராகமம் 3:14 வாசிக்கும் போது நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். அது யாரு சொல்றா? பிதாவாகிய தேவன் சொல்றாரு. I am that I am, நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தை, அந்த மீனிங்கோட தான் கடவுளுக்கான ஒரு விஷயத்தை என்ன பண்றாரு யெகோவா தேவன் வெளிப்படுத்துகிறாரு. அந்த விதமா தான் யூதர்களுக்கு புரியுற விதமா தான் இயேசுவும் தன்னைத்தானே கடவுள்னு சொல்லிட்டு இங்க வெளிப்படுத்துறாரு. இங்க வெளிப்படுத்தும் போது இயேசு என்ன பண்றாரு, நானும் என் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். நானும் என்ற ஒரு கடவுளுக்கான பயன்படுத்தக்கூடிய வார்த்தை நான் என்ற ஒரு வார்த்தை நம்ம யாத்திராகமத்துல பார்த்தோம். நானும் என் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம். இந்த ஒன்றா இருக்கிறோம் வார்த்தையை வந்து நிறைய பேர் தப்பா புரிஞ்சுப்பாங்க. ரெண்டு பேரும் ஒண்ணு போல இருக்கிறாங்க அந்த மாதிரி இல்ல. இந்த ஒன்றா இருக்கிறோம் வார்த்தை வந்து சமமா இருக்கிறாங்க அர்த்தம். ஏன்னா இது ஒன்றா இருக்கிற ஒரு வார்த்தை கிரீக்ல பாத்தீங்கன்னா நியூட்டன் ஜெண்டர்ல இருக்குது. அதாவது சமநிலையான ஒரு நிலையில தான் இந்த வார்த்தை இருக்குது.
இந்த வார்த்தையை சொன்ன பிறகுதான் யூதருடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில இயேசு அவர் மனிதனாக இருக்கிறாரு, இவர் தன்னைத்தானே கடவுள்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு தான் இவங்க எல்லாரும் யூதர்கள் என்ன பண்றாங்க, இயேசுவை கல்லடிக்க கல் எடுத்துட்டாங்க. 31ல வாசிக்கிறோம். அப்பொழுது யூதர்கள் மறுபடியும் அவர் மேல் கல்லெறியும்படிக்கு கல்களை எடுத்துக்கொண்டார்கள் இப்படின்னு வாசிக்கிறோம். அப்புறம் இயேசு இதை பார்த்து பேசுறாரு. இயேசு ஒரு வார்த்தையை மறுபடியும் சொல்றாரு. இயேசு அவர்களை நோக்கி, நான் பிதாவினாலே அநேக நற்கிரியைகளை உங்களிடத்தில் காண்பித்தேன், அவைகளில் எந்த கிரியைகள் நிமித்தம் என் மேல் கல்லெறிகிறீர்கள்? என்ன சொல்றாருன்னா, இயேசு நான் நிறைய அற்புதம் செஞ்சேன், நிறைய அடையாளம் செஞ்சேன், நிறைய நல்ல விஷயங்களை நான் செஞ்சேன், எதனால தான் என்னை கல்லடிக்கிறீங்க, எதனால என்னை பகைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யூதர்கிட்ட ஒரு ஜென்யூனான கொஸ்டின் என்ன பண்றாரு ஜீசஸ் கேட்கிறார். கேட்ட பிறகு யூதர்கள் அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க, அவங்க என்ன பதில் சொல்றாங்க வச்சுதான் இந்த முழு சத்தியத்தையும் நம்ம புரிஞ்சிக்க ட்ரை பண்ணணும். அவங்க என்ன விதமா அதை புரிஞ்சுக்கிட்டு இயேசுவை கல்லடிக்க வந்தாங்க, இயேசு அதை என்ன விதமா சொன்னாரு. இப்ப யூதர்கள் என்ன விதமா அதை சொல்லியிருக்காங்கன்னா, 33ல வாசிக்கும் போது யூதர்கள் பிரதியுத்தமாக, நற்கிரியை நிமித்தமா நாங்கள் உண்மையில் கல்லடிக்கிறது இல்லை, நல்லது செஞ்சதுனால நான் கல்லடிக்கலப்பா. யூதர்கள் கரெக்டா சொல்றாங்க. அவருடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில் இயேசு கடவுள்னு சொல்லிட்டு நிரூபிச்சதுனால யூதர்கள் அங்க தெளிவா பேசுறாங்க, நற்கிரியை செஞ்சதுனால நான் கல்லடிக்கல, நீ மனுஷனா இருக்க உன்னை தேவன் என்று சொல்கிற விதமாய் தேவ தூஷணம் சொல்லுகிறபடினால நாங்க என்ன பண்றோம், கல்லடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு அவரை தேவன், I am that I am என்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி நான் பிதாவுக்கு சமமா இருக்கிறேன் யூஸ் பண்ணதால தான் இயேசுவை கல்லடிக்க அவங்க என்ன பண்றாங்க, வராங்க. இதை புரிஞ்சிக்க தெரியாம நிறைய பேர் யெகோவா சாட்சிகளா இருக்கட்டும், முஸ்லிம்ஸா இருக்கட்டும், இயேசுவை கடவுள் இயேசுக்கு ஏத்துக்க முடியாது சொன்னாரா சொன்னாரா சொன்னாரா, ஆமாங்க சொன்னாருங்க. ஆனா அவர் யூதர்களுக்கு கலாச்சாரத்தின் அடிப்படையில சொன்னாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இயேசு வந்து தேவதூஷணம் நீங்க சொன்னதுனால நான் உங்களுக்கு என்ன பண்றேன், உங்க மேல நான் கல்லடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆன்சர் பண்ணிட்டாங்க. இயேசு இங்க தன்னைத்தானே கடவுள் சொல்லிட்டு யூதர்களுக்கு புரியும் விதமாக ஒரு வார்த்தையை சொல்லி அந்த வார்த்தையின் அடிப்படையில தன்னைத்தானே கடவுள் சொல்லிட்டு அவர் நிரூபிக்கிறார். எந்த வார்த்தையின் அடிப்படையிலன்னு பார்த்துடலாம். இயேசு என்ன சொல்றாரு, பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்தில் அனுப்பப்பட்டும் இருக்கிற நான் என்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னதினால தேவதூஷணம் சொன்னாயிற்று நீங்கள் எப்படி சொல்லலாம்? யூதர்கள் என்ன கேட்கிறாங்க, நீ மனுஷனா இருக்கும்போது உன்னை நீ தேவன் சொல்றியே, அதனால தான் நான் உங்களை கல்லடிக்கிறோம். நான் தேவனுடைய குமாரன் சொல்றதுனால என்னடா நான் தேவன் தூஷணம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீசஸ் சொல்றாரு. ஜீசஸ் தன்னைத்தானே தேவன் என்று சொல்லுகிற வார்த்தை தேவனுடைய குமாரன். அவர் எங்க எங்கெல்லாம் தேவனுடைய குமாரன், தேவனுடைய குமாரன், சன் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த இடத்துல சொல்றாரோ அங்கெல்லாம் முழுமையா நான் கடவுள்ன்ற ஒரு வார்த்தையை வெளிப்படுத்துறாரு. இப்போ வந்து இந்த குமாரன்ற ஒரு வார்த்தை, அந்த கிரேக்க வார்த்தை, அதோட மீனிங் என்னன்னா, குமாரன் என்ற ஒரு வார்த்தைக்கு தேவ தன்மை உடையவராய் இருக்கிறார், கம்ப்ளீட்டா தேவனுடைய தன்மை உடையவராய் இருக்கிறார் என்பதுதான் அர்த்தம். இப்ப கேட்டுக்கு பிறந்தான்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. உடனே என்ன அது, கேட்டுக்கு பிறக்கலாம, கேட்டோட தன்மை நிறைந்தவரா இருக்கிறான். உதாரணத்துக்கு நான் அந்த காமெடியை சொல்றேன், அவசரமா போறான் பாரு, அவசரத்துக்கு பிறந்தவன் அப்படின்னு சொல்றோம். ஆனா அவன் அவசரத்துக்கு பிறந்தானா அப்படிலாம் கிடையாது, அவன் அவசரத்தின் தன்மை உள்ளவனா இருக்கிறான். அதே மாதிரி தேவனுடைய குமாரன் என்றால் முழுமையாக தேவ தன்மை நிறைந்தவரா இருக்கிறாரு. இது எங்கெங்கெல்லாம் தேவனுடைய குமாரன், தேவனுடைய குமாரன், தேவனுடைய குமாரன் என்று வருதோ அங்கெல்லாம் முழுமையா இயேசு தன்னைத்தானே கம்ப்ளீட்டா நான் தான் மனிதனுடைய பாவங்களுக்காக மனுஷ அவதாரம் எடுத்து மனிதனுடைய பாவங்களுக்காக நானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் தன்னைத்தானே தேவனுடைய குமாரன் என்று நிரூபிக்கிறார். இன்னும் இந்த புதிய ஏற்பாட்டுல பல பல வசன ஆதாரங்கள் இருக்குது. இது வந்து நான் ஒரு ப்ரொடக்ஷன் மாதிரி இந்த வீடியோ நான் போடுறேன். இயேசு கிறிஸ்து கடவுள் என்று நிரூபிக்கவே புதிய ஏற்பாட்டில் ஏகப்பட்ட வசனங்கள் இருக்குது. எபிரேயர் 1ஆம் அதிகாரம், பிலிப்பியர் 2, அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருட்டா இல்லாமல், கொலோசெயர், அது இல்லாமல் வெளிப்படுத்தல் சுவிசேஷத்துல ஏகப்பட்ட வசன ஆதாரங்கள் இருக்குது. ஆனா இயேசு வந்து டைரக்டா யூதர்கள்ட்ட பேசின ஒரே விதம், நான் தேவனுடைய குமாரன். தேவனுடைய குமாரன் என்றால் யூதருடைய வழக்கத்தின்படி அவர் தேவன் தான். அவர் தேவன் என்று எங்கேயாச்சும் சொன்னாரா கேட்டா கண்டிப்பா யெகோவா சாட்சிக்காரர்களே அவர் தேவன் தான். முஸ்லிம்ஸுக்கும் நான் இந்த பதிவை சொல்றேன், கண்டிப்பா அவர் தேவன் என்று தான் அவர் சொன்னார். எங்க வந்து சில பேர் சொல்லுவாங்க லாஜிக்கா பேசி மனுஷன் எப்படி கடவுளாக முடியும் அப்படிலாம் இல்ல. கடவுளால கூடாத காரியங்கள் ஒன்றும் கிடையாது. கடவுளால முடியாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? கடவுளால எந்த விஷயம் முடியாதுன்ற ஒரு விஷயமே இல்லை. சரித்திரமே ஒரு சாட்சி கொடுக்குதுன்னா ஒரு கடவுளை குறித்து அது ஜீசஸ்க்கு மட்டும்தான். அதனால நான் இது ஒரு சுவிசேஷமாகவும் சொல்றேன், அதுவும் இல்லாம இது ஒரு கள்ள உபதேசங்களுக்கு எதிராகவும் நான் பேசுறேன். ஜீசஸ் என்றவர் கடவுளுங்க, அவர் மனிதனுடைய பாவங்களுக்காக தான் மரிக்க வந்தார். இப்போ ஜீசஸ் தன்னைத்தானே கடவுள் சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டா யூதருடைய அடிப்படையிலே சொல்லியிருக்காருங்கன்னு நாம் சொல்லுவோம். இல்ல நீ காட்டு, நேரடியா காட்டு, வசனத்தை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசியிருப்பாங்க. அதற்கான வசனமும் இருக்குது. ஜீசஸ் என்ன பண்றாரு, தன்னைத்தானே கடவுள் தான் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அதற்கான வசனமும் இருக்குது. நான் அந்த வசனத்தை காட்டி முடிக்கிறேன். இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே கடவுள் என்று சொன்னாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து வெளிப்படுத்தல் விசேஷம் 8ஆம் அதிகாரத்துல 8வது வசனத்துல இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய, சாதாரண கடவுள் சொல்ல, சர்வ வல்லமை உள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். சர்வ வல்லமை உள்ள கர்த்தரா என்ன அவரே இயேசு கிறிஸ்து தான் அவரை குறித்து சாட்சி சொல்றாரு. அவரு சொன்ன வார்த்தை தான் இது. நான் சர்வ வல்லமை உள்ள கர்த்தர். ஏல இருந்து ஜெட் வரையும் அவர் தானா. எல்லாமே ஓவரால் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டா முழுமையான ஒரு விஷயம்னா இயேசு கிறிஸ்து தான். முழுமையான தேவன் தான் இயேசு கிறிஸ்து தான். இதை புரிஞ்சிக்க நீங்க ஆசைப்படுறவங்க இன்னும் நிறைய வேதாரத்தோடு நான் சொல்ல ரெடி. நான் என் ஃபோன் நம்பரை கீழே போடுறேன், கால் பண்ணுங்க. இப்போ மனிதனுடைய பாவங்களுக்காக ஒருத்தர் வந்து தேவனுடைய அன்பை வெளிப்படுத்த இந்த பூமிக்கு வந்திருக்காருன்னா அது இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து மூலமா மட்டும்தான் நீங்க ரட்சிப்பை பெற முடியும். வேற எந்த வழியினாலும் உங்களுக்கு ரட்சிப்பு கிடையாது. அதனால நீங்க வந்து தேவனுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு இயேசு கிறிஸ்துவே தேவன் என்று நீங்க அறிக்கையிடுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். God bless you all.